மார்க்கத்தை மீறக்கூடிய விருந்துகள்னா என்னன்னு கேட்டால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு ஒருத்தர் விருந்து நடத்துகிறார். விருந்து நடத்தும் போதே அதில் வந்து இஸ்லாமிய மரபுகள், இஸ்லாம் கற்றுத்தந்த அதெல்லாம் மீறக்கூடிய வகையில் என்ன செய்கிறாங்கன்னா, ஏழைகள்லாம் அங்கே வரக்கூடாது, பணக்காரனை மட்டும் கூப்பிட்றாங்க. பார்த்தாலும் என்ன செய்யுது, செல்வந்தர்களுக்காக பார்த்து பார்த்து கொடுத்துருக்காங்கன்னு விளங்குறது. நீங்கள் செல்வந்தராக இருப்பீங்க, அதெல்லாம் இல்லாட்டி உங்களுக்கு பஞ்சாயத்து வராதுல்ல. நீங்கள் செல்வந்தராக இருப்பீங்க, ஏழைண்டா உங்களுக்கு தரவே மாட்டானே. நீங்கள் ஒரு செல்வந்தராக இருக்கிறீங்க, உங்களை மாதிரி செல்வந்தருக்காக தான் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரிய வருது. அப்போ நீங்கள் செல்வந்தர் என்ன செய்யணும், புறக்கணிச்சிடணும். அது என்ன பணக்காரனை பார்த்து கொடுத்துருக்கான், எனக்கு தந்தது பரவாயில்லை, நீ ஏழைகளை வந்து புறக்கணிச்சிருக்கிறியா. அவன் சொந்தக்காரன் வந்து தம்பி ஏழையாக இருப்பான், அவனை விட்டுருவான். ஏதோ ஒரு தெருவில் பணக்காரன் அவனை கூப்பிடுவாங்க. அப்போ அவனை சொந்த சொந்த உடன்பிறப்புகளை விட்டுட்டு அவங்க வந்து செல்வந்தன் என்ற காரணத்திற்காக மற்றவங்களை அழைச்சிருப்பாங்க. அப்போ ஏழை என்பதற்காக யாரையே புறக்கணிக்கிறாருன்னு பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? அண்டை வீட்டாருக்கு முதலிடம் கொடுக்க சொல்லி மார்க்கத்தில் இருக்கிறது. அண்டை வீட்டார் ஏழை என்ன கொடுக்க மாட்டான், அவன் தெரிஞ்சு வரும் கூப்பிட்றதுல என்ன செய்யுது, பக்கத்து வீட்டில் அவன் கூப்பிடலன்னு தெரியும். முதல்ல பக்கத்து வீட்டு தானே ஃபஸ்ட்டு முதல் உரிமை அங்கே தானே கொடுக்கணும். அண்டை வீட்டுக்கு தான் முதல் முதல் உரிமை கொடுக்கணும். கல்யாணத்துக்கு அழைக்கும் போது எந்த விருந்து அழைச்சாலும் முதல்ல என்ன செய்யுங்க, அண்டை வீட்டாரை அழைச்சிக்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு உங்களுக்கு தெரிகிறது, இவர் விருந்து சமைக்கிற வகையில் பணக்காரன், நான் தனி ஸ்டேட்டஸ் உள்ள ஆள், பணக்காரங்களை மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்க தெரிஞ்சிச்சு சொன்னால் அந்த வலிமா தான் கெட்ட வலிமாங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஷர்ரு தாமி தாமுல் வலிமத்தி, வலி வந்த உணவுகளிலே மகா கெட்ட உணவு எது என்று சொன்னால் ஒரு வலிமா உணவு. எந்த வலிமா உணவு என்றால் யுது ஆலகல் அக்னியாவு, செல்வந்தர்கள் அழைக்கப்பட்டு யுத்ரகல் ஃபுக்கரா, ஃபுக்கராக்கள் ஏழைகள் விடப்படுவார்கள் என்று சொன்னால் அதுதான் விருந்துகளிலே மகா கெட்ட விருந்து. கெட்டதுன்னு சொன்ன பிறகு போகலாமா? கெட்ட விருந்துன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் பார்க்குறோம், இவன் கூப்பிட்ட சரியில்லாமல் இருக்குது. விருந்து இழைக்கிற அவசியம்தான். விரு எம உமன் உமன் திறக்க தாவத்தை ஃபகத் அசல்லாஹ் ரசூலோ, யார் விருந்தை புறக்கணிக்கிறான் அவன்லா ரசூல் மாறு செஞ்சிட்டான் ரசூல் அதிலே சேர்த்து சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் இது மகா கெட்ட விருந்து. மார்க்கத்தில் ஒன்று கெட்டதுன்னு சொல்லப்படுமே ஆனால் அது போகிறது நியாயம் இருக்காது. நம்ம என்ன செய்யணும் பார்த்து அந்த மாதிரி இவன் சரியாக நடத்தலைன்னு சொன்னால் அதை தவிர்த்திடணும். அல்ல வேறு வேறு மார்க்கத்துக்கு விரோதமான ஆடல் பாடல் கச்சேரி வச்சுருக்கிறான், அந்த விருந்தை ஒட்டி என்ன செய்கிறான், வேறு வேறு மார்க்க முரணான விஷயங்கள்லாம் நிறைய நடத்துகிறான்னு சொன்னால் நம்ம அதை புறக்கணிச்சிட வேண்டியதுதான். அப்படி இல்லாட்டி தான் அது போகணும். அது மாதிரி உள்ள விஷயத்தை புகாரில் ஐயாயிரத்து நூற்றி எழுபத்தி ஏழாம் ஹதீஸில் இருக்கிறது. அதை விட முக்கியமாக என்னென்னு கேட்டால், எந்த ஒரு சபையில் மார்க்கம் முரணானது நடக்குமே, விருந்து உள்பட, நம்ம விருந்துக்கு தான் இதை பேசுகிறோம், விருந்து அல்லாததுக்கு இந்த சட்டம் தான். ஆனால் விருந்தில் என்ன நடக்கும்னு கேட்டால், மார்க்கம் தடுத்திருக்கிற சில காரியங்களை அந்த சபையில் நடக்கும் என்று சொன்னால் அந்த சபைக்கு நம்ம போகக்கூடாது. அந்த சபையில் இல்லாமல் அந்த அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல் வந்து குரானில் இருக்கிறது. எப்படி இருக்குன்னு கேட்டால், நாலாவது சூறாவில் நூற்றி நாற்பதாவது வசனத்தில் இருக்கிறது. அன் இதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்வர் பிஹா ஓ இஸ்தௌசு பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கக்கூடிய ஒரு நிலையில் ஒ யுஸ்தஹ்ஸு பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்களை கேலிக்குரியதாக ஆக்கும் விதையில் ஒரு சபையை நீங்கள் கண்டால் ஃபலா தக்உது மாஹும், அவங்களோட நீங்கள் அமரவே செய்யாதீர்கள். அவங்க ஒரு சபை இருக்குது, அந்த சபையில் நடக்கிற நிகழ்வு அல்லாஹ்வை கேலி செய்கிற மாதிரி இருக்குது, அல்லாஹ்வுடைய கட்டளையை நிராகரிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அல்லாஹ்வை மறுக்கும் விதமாக அல்லாஹ்வை கேலி செய் கேலி செய்யணும் கேலி பண்ண மாட்டான். அந்த செயலை செய்வது அல்லாஹ் தடுத்தது அங்கே செய்வது கேலி செய்கிற மாதிரி தானே. அல்லாஹ்வை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிவிட்டான், அல்லாஹ் தடுத்தது எங்கே செய்கிறான்னா என்ன செய்யறான், அல்லாஹ்வை கேலி பண்ணுறான். இப்போ அப்போ அல்லாஹ்வை கேலி செய்கிற மாதிரியான நிகழ்வு நடக்க கண்டால் ஃபலா தக்உது மாஹும், அவங்களோடு நீங்கள் அமரக்கூடாது. எது வரைக்கும் அமரக்கூடாது என்று கேட்டால் ஹத்தா யஹூது ஃபி ஹதீஸின் கைரிஹி, வேறு நிகழ்வில் அவர்கள் மூழ்கிற வரைக்கும் அமரக்கூடாது. அந்த சபையில் போகிறீங்க, இவன் வந்து ஒரு பத்து டு பதினொன்றுக்கு பாட்டு கச்சேரின்னு வச்சுருக்கான், அது போகக்கூடாது. பதினொன்றுக்கு பிறகு பாட்டு கச்சேரினா இல்லாமல் நல்ல நிகழ்ச்சி இருந்தால் போய்க்கலாம். அந்த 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 மண்டபத்துக்கே போகக்கூடாது, இடத்துக்கே போகக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் அவர்கள் வேறு ஒன்றில் மூழ்கும் வரை, அந்த அதே சபை தான், அவங்க வேறு ஒன்றில் மூழ்கிற வரைக்கும் நீங்கள் அங்கே போகக்கூடாது. அப்போ ஒரு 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 மண்டபத்தில் ஒரு ஃபங்க்ஷன்லேயே பல காரியங்கள் நிகழ்த்துவாங்க. மார்க்கை தடுத்த காரியம் இருக்கும், அனுமதித்த காரியம் இருக்கும். அனுமதிச்சதும் தடுத்ததும் கலந்தே தான் கடைசி வரைக்கும் இருந்தால் போகக்கூடாது. பிரித்து பிரித்து இருந்தால், பிரித்து பிரித்து என்ன செய்யணும்னா சாப்பாடு பத்துலேருந்து பதினொன்று இருக்கிறான், அது பியூராக இருக்குது. சாப்பாட்டில் எந்த ஒரு மார்க்கம் தடை செஞ்ச ஒன்றுமே இல்லை. அதுக்கு முன்னாடி உட்காந்து என்ன செய்யறான்னா அந்த இவருடைய பாட்டு கச்சேரி வச்சுருக்கோங்கிறான். எட்டு டு ஒம்பது பாட்டு கச்சேரி, ஒம்பது டு பத்து தா சாப்பாடுன்னு பிரிக்கிறான். அந்த சாப்பாடு நேரத்தில் இதெல்லாம் இருப்பது இல்லை. ஒம்பது டு பத்து கச்சேரி நடக்கும், பத்து டு பதினொன்று சாப்பாடு நடக்கும்னு உங்களை அழைக்கிறான்னு வைங்க. சாப்பாட்டுக்கு அழைச்சானா விருந்துக்கு போகத்தானே வேணும். ஆனால் விருந்துக்கு போகிறதா இருந்தால் அந்த கச்சேரி நடப்பதை வைத்து நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. ஏன் புறக்கணிக்கக்கூடாதுன்னு அல்லாஹ் எப்படி உங்களுக்கு கண்டிஷன் போடுறான், அந்த சபை வேறு செய்தியில் மூழ்கிற வரைக்கும் அதில் போய் உட்காராதீங்கிறான். அதில் உட்காராதீங்கன்னு மட்டும் அல்லாஹ் சொல்லாமல் ஃபலா தகுது மாகும், அவங்களோடு நீங்கள் உட்காரக்கூடாது. எது வரைக்கும் உட்காரக்கூடாது என்றால் ஹத்தா யஹூலு ஃபி, இந்த ஹத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரிங்கிறத கவனிக்க மாட்டாங்க நம்மள உள்ள பேணுதலுங்கிற வகையில். அல்லாஹ் அந்த அந்த கண்டிஷனை சொல்கிறான். ஹத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரி, வேறு ஒரு நிகழ்வில் அவர்கள் மூழ்கும் வரை. வேறொரு நிகழ்வுன்னு அனுமதிக்கப்பட்ட நிகழ்வு, அல்லாஹ்வை கேலி செய்யாத நிகழ்வு. அப்போ வேறு ஒரு நிகழ்வில் அவர்கள் மூழ்கிற வரைக்கும் அதில் நீங்கள் அமராதீர்கள். வேறு ஒரு நிகழ்வில் மூழ்கிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் அமரலாம், தாராளமாக போகலாம். அப்போ ஒரு சபையிலேயே அதே நேரத்தில் சாப்பாடு நடந்துக்கிட்டு இருக்கும்போதே பாட்டும் நடக்குது. ஒரு பக்கம் சாப்பாடு இருக்குது, ஒரு பக்கம் கட்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. இதை பிரிக்க இயலாது நமக்கு. அவனே பிரிக்கலை, அவன் பிரித்து காட்டாமல் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியே செஞ்சான்னு சொன்னால் அது போகக்கூடாது. அவனை பிரித்து இது சாப்பாட்டையும் இது வந்து பாட்டு கச்சேரி டைம்னா பாட்டு கச்சேரி செய்யாருன்னு அறிவுரையும் சொல்லணும், அது ஒரு விஷயம். நம்ம என்ன செய்யணும், பத்துக்கு தானே சாப்பாடு, பத்துக்கு வருவோம், அதுக்கே நான் வரப்போகிறேன், நான் அதுக்கெல்லாம் வரமாட்டேன், சாப்பாட்டுக்கு மட்டும் வர்றேன்னு சொன்னால் தப்பான்னா தப்பு இல்லை. அல்லாஹ் தடுக்கலை, அல்லாவை பிரித்து வேறு இதில் மூழ்கினால் நீங்கள் போகலாம்னு ஒரு அல்லாஹ் சொல்லி போடுறான். இது நாலு நூற்றி நாற்பதில். இதே கருத்தை வந்து ஆறு அறுபத்தெட்டு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒய்தா ராய் தல்லதீன யஹூதுன ஃபி ஆயாத்தினா, நமது வசனங்களில் வந்து விமர்சிக்கக்கூடியவர்கள், அதாவது மூழ்கி கிடக்கக்கூடியவர்களை நீங்கள் கண்டால் ஃபாரில் அன்ஹும், அவங்களை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள். ஹத்தா யஹுலு ஃபி ஹதீஸின் கைரிஹி, வேறு காரியத்தில் மூழ்கிற வரைக்கும் புறக்கணித்து விடுங்கள். நம்ம அதுக்கு போகாமல் இருக்கணும். ஆரம்பத்தில் நடந்த மீளா கொண்டாட்டம் நடத்துவாங்க, அதுக்கு சில மாலைகள் போடுவாங்க, என்னென்னமோ சிலலாம் செய்வாங்க. அந்த மாதிரி நடத்தி விட்டு ஒரு நல்ல காரியம் சேர்த்து செஞ்சார்களே ஆனால் அது பிரிக்கப்பட்டு இருந்தால், இந்த சபை அவர் முடிஞ்சிருச்சு, இந்த சபை வேறன்னு பிரிக்கப்படாமல் இருந்தால் போகக்கூடாது. அந்த இதோட ஃபினிஷ் ஃபினிஷ்னா என்ன வேணும், மூட்டை கட்டும் போயிடணும். அவங்க அந்த கச்சேரி சம்மந்தப்பட்ட ஆளுக்கு போயிடணும், அதனுடைய எந்த ஒரு அறிகுறியும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி செய்வார்கள் என்று சொன்னால் அங்கே போவதற்கு குர்ஆன் நம்மளை தடுக்கலை. அல்லாஹ் தடுக்கிறாங்கிறத தான் நம்ம இதை த தவிர்த்துக்கணும்னு அல்லாவே கண்டிஷனோட தான் தடுக்கிறான் அப்படின்னு விளங்கிக்கிறணும். அதே மாதிரி வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரசூல்லா இது ரொம்ப கடுமையாக பேணி இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு பேணி இருக்கிறாங்கன்னு கேட்டால், புகாரில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதிமூணாவது ஹதீஸில் ஃபாத்திமாவோட வீட்டுக்கு ரசூல்லா வர்றாங்க. ஃபாத்திமா வீட்டுக்கு வந்த உடனே வந்து உள்ளே நுழையலை. ஆனால் உள்ளே நுழையணுன்னு என்ன செய்கிறாங்கன்னா போயிட்டாங்க. ஃபலம் எதுகுல் அலையா, இது புகாரில் ஆறாயிரம் ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதிமூணாவது ஹதீஸில் இருக்கிறது. ஃபலம் எதுகுல் அலையா வர்றாங்க, வீட்டுக்கு வர்றாங்க. ஏதோ ஒன்று மகளை பார்க்கணுன்னு வந்திருக்கிறாங்க. வந்து வீட்டில் வந்து ப திரும்பிடுறாங்க. அப்போ திரும்பினது ஃபாத்திமா நாய் தெரிஞ்சு போச்சு, வாப்பா வர்றாங்க, உள்ளே வராமல் என்ன செய்கிறாங்க, திரும்பிட்டாங்களே, என்ன விஷயம் தெரிஞ்சு அலி வர்றாரு. அலிகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வாப்பா வந்தாங்க, வந்துட்டு இந்த மாதிரி வீட்டுக்கு வந்துட்டு வாசலில் நின்று பார்த்துட்டு திரும்பிட்டாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா உடனே ரசூல்லாட்ட போயிடுறாரு அலி. எதுக்காக நீங்கள் வந்துட்டு போனீங்க, வந்தீங்களாம்ல, எதுக்கு வாசல் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னு ஒரு கேட்குறாரு. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, இன்னி ராய் தொலா பாபிகா சித்திரன் மௌஷியன், அந்த வாசலில் வந்து ஒரு அலங்கார திரை ஒன்று தொங்கி கொண்டிருந்தது, அது எனக்கு பிடிக்கல. அலங்கார திரை மார்க்கத்தில் ஹராம் கிடையாது. மார்க்கத்தில் வந்து உருவப்படங்கள் தான் தடை செய்யப்பட்டதே தவிர, நீங்கள் உங்கள் வீடுகளில் அலங்காரமாக பெயிண்ட் அடிச்சுக்கலாம், அலங்கார திரை போடலாம், அலங்காரமாக இருப்பதை வந்து இஸ்லாம் ரொம்ப அனுமதிக்கவே செய்கிறது. வழங்குதா ஹுது ஜீனத்தகும் இந்த குள்ளி மஸ்ஜிதின், ஒவ்வொரு மஸ்ஜிதையும் அலங்காரமாக இருந்துக்கிறங்கன்னு தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனால் ரசூல்லா என்ன பார்க்குறாங்கன்னு கேட்டால், இது வந்து நம்ம இறை தூதர், இறை தூதருடைய மகள், இறை தூதருடைய மகள் வந்து மற்றவங்களை விட கொஞ்சம் கூடுதல் பேணுதலாக இருக்கணும். அனுமதிக்கப்பட்டதாக இருந்தால் கூட இதை நம்ம செய்யலாமான்னு பார்க்கணும். அனுமதிக்கப்பட்டது அனுமதிக்கப்பட்டது எதை வச்சு தெரியுதுன்னு கேட்டால், இதை ரசூல்லா சொல்கிறாங்க, மாலி ஒளி துன்யா, எனக்கு இந்த துன்யாவுக்கு என்ன இருக்குது, எனக்கு இந்த துன்யாவில் என்ன ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த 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 தொங்க போட்டாங்கல்ல அந்த திரை, அதை வந்து யாருக்காக கொடுத்துருக்காங்கிறாங்க. தடுக்கப்பட்டதை கொடுக்க சொல்ல மாட்டாங்கல்ல, நம்ம மாதிரி ஆளுக்கு பயன்படுத்தக்கூடாது தவிர, துர்சில் பிஹிலா ஃபுலானி நகலி பைத்தின் பிஹிம் ஹாஜத்துன், தேவை உள்ளவங்க இந்த மாதிரி இதை ட்ரெஸ்ஸாக தச்சு போடுற அளவுக்கு ஆளுக்கு இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொண்டே கொடுத்து விட்ருங்க இதை. அப்போ அலங்கார திரை போடுவதை தடுக்கலை. நம்ம வீட்டில் இருக்கலாமா, நீ என் மகளாக இருந்துட்டு செய்யலாமா, நமக்கெல்லாம் எதுக்கு, நமக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் எளிமையாக தான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு செஞ்சாங்களே. ரசூல்லாவுடைய விருந்துக்கு அழைச்சி அவங்க அவங்களா வர்றாங்க. இந்த ஹதீஸில் மகளை பார்க்க அவங்களா வர்றாங்க. வரும்போது வீட்டில் ஒரு ஸ்க்ரீன் ஒன்று தொங்க விட்டுருக்கு. அந்த ஸ்க்ரீன் வந்து ஹராமான எதுவுமே இல்லை. ஹராமாக இருந்தால் ஃபாத்திமா போட்டிருக்க மாட்டாங்கல்ல, ஹராமெல்லாம் கிடையாது. ஆனால் கொஞ்சம் விலை இருந்தால் தெரியுது, பார்த்தா என்ன செய்யுது, பகட்டான ஒரு பகட்டானது பார்த்தாங்கன்னா அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மகள்ங்கிறாங்க, இது பகட்டான ட்ரெஸ் எதுக்குன்னு நாலு பேர் கேட்பாங்கல்ல, அது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுக்காக ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா திரும்பிடுறாங்க. அப்போ திரும்பினோடனே அந்த அலி வந்து விசாரிக்கும் போது ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, எனக்கு இந்த உலகத்துக்கு என்ன இருக்குன்னு எனக்கு பதில் அப்படி தான் சொல்கிறாங்க. நமக்கு துன்யாவோட துன்யாவோட நமக்கு என்னது இதெல்லாம், நம்ம கொஞ்சம் முன்மாதிரி அதிக முன்மாதிரியாக இருக்க வேணாமா, அதிக பேணுதலாக இருக்க வேணாமாங்கிறது அந்த கோணம். அது சொன்னோன்னு என்ன செஞ்சுறாங்கன்னா, துருசில் பிஹிலாஃபுனா இந்த அந்த ஆளுக்கு போய் யார ஒரு ஆளை பற்றி தெரிஞ்சிருக்காங்க, அந்த ட்ரெஸ்ஸை வந்து அவருக்கு கொடுத்து விடு, தொங்க போட்ட ட்ரெஸ்ஸை அவருக்கு கொடுத்து விடு, அவங்களுக்கு தேவை இருக்குது, அவங்க பயன்படுத்திட்டு போகட்டும் அப்படின்னு வேற சொன்னாங்கன்னு வருது. அதனால வந்து உருவப்படமாக இருந்தால் கிழிச்சு போட ஏதாவது செஞ்சுருப்பாங்க. அப்போ உருவப்படம் போன்றது இருக்கலாமல் இருக்கும்போது கூட அவங்களுடைய தகுதியை குறைக்கிற ஒன்றுக்காகவே புறக்கணிச்சிருக்காங்கன்னு சொன்னால் இது நமக்குள்ள அந்த சட்டம் இல்லை. ஏன்னா ரசூலுங்கிற முறையில் அவங்க தனக்கு விதித்து கொண்ட ஒரு கட்டுப்பாடு. நமக்கு வந்து ஒரு அலங்காரமாக இருக்கிற வீட்டுக்கு போகக்கூடாதுலாம் கிடையாது. அலங்காரமான திரை போட்டிருந்தாங்கன்னா அலங்கார வீட்டுக்கு நான் வரமாட்டோம், நல்ல பெயிண்ட் அடிச்சுக்கிற வீட்டுக்கு வரமாட்டோம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அது மார்க்கை வந்து தடுக்கலை, அலங்காரத்தை வரவேற்குது. ஆனால் இறை தூதருங்கிற முறையில் தனக்குத்தானே அவங்க கூடுதலாக சில வச்சிருப்பாங்களே சட்டம், தனக்குன்னு உள்ள அதுக்கும் அது மாதிரி உள்ள சட்டத்தை தனித்தன்மையில் உள்ள சட்டம் இது, அவங்களுக்கு மாத்திரம் உள்ள ஒரு சட்டம். அதே நேரத்தில் வந்து இன்னொரு சம்பவம் இருக்கிறது. அது என்னன்னு கேட்டால், அதாவது ஆயிஷா நாயகி அறிவிக்கிற செய்தி வருது புகாரில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அஞ்சாவது ஹதீஸில் அவங்க ஒரு உருவப்படங்கள் கொண்ட ஒரு திரை சீலை வாங்குறாங்க. அந்த திரையில் உருவப்படமாக இருக்குது, ஒரு ஸ்க்ரீன் வாங்குறாங்க, வாசலில் தொங்க போடுறதுக்கு ஒரு ஸ்க்ரீனு. அந்த ஸ்க்ரீனில் என்ன இருக்குன்னு கேட்டால் உருவப்படங்கள்லாம் இருக்குது. அப்போ ரசூல்லா வர்றாங்க, வீட்டுக்கு வர்றாங்க. அதுக்கெல்லாம் ஆயிஷா நாயகி தொங்க விட்டு போட்டிருக்கிறாங்க வீட்டில். அதை பார்த்தோன்னே ரசூல்லா வந்து உள்ளே உள்ளே நுழையாமல் வாசல் நின்று நின்றுட்டு இருக்கிறாங்க. புற புறக்கணிச்சு போகலை, உள்ளே வராமல் வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஃபரப்தி ஃபஜிஹில் கராகத்தை, அவங்க முகத்தில் ஒரு வெறுப்பை நான் பார்க்குறேன், திரு திருத்த ரசூல்லா நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி, யார் ரசூல்லா என்னை மன்னிச்சிருங்க, நான் என்ன செஞ்சேன், நான் என்ன தப்பு செஞ்சேன்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா கேட்குறாங்க, மாபாலு ஹாதிஹின் நூறுக்கா, இந்த ஸ்க்ரீனுடைய என்ன வேலை, இது எதுக்கு நீ போட்டிருக்கிற அப்படின்னு கேட்டுறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இஸ்தரை துஹாலக்கு, அது உங்களுக்காக தான் நான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் உட்கார்ந்து கொள்வதற்காக தலையணையாக நீங்கள் பயன்படுத்துவதற்கு தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி, தொங்க விட்டதை வந்து நீங்கள் உட்கார்ந்து விரிப்பாக பயன்படுத்துவதற்கும் தலையணையாக செஞ்சுக்கிறதுக்கு தான் வாங்கினேன்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இன்ன அஸ்ஹாப ஹாதிஹி சூரி, இந்த உருவங்களை வரையக்கூடியவர்கள் வைத்திருப்பவர்கள் கியாம நாளில் யுஅதபுன, வேதனை செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் மலக்கள் நுழைய மாட்டார்கள்னு சொன்னார்கள்னு வருகிறது. இது புகாரில் ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தொன்று, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று, ரெண்டாயிரத்தி நூற்றி அஞ்சாயிரம் ஹதீஸ்களில் வருது. அப்போ இந்த உருவப்படங்கள் மாதிரி உள்ள ஒரு விஷயம் தன்னுடைய வீட்டுக்கு போக மாட்டேங்கிறாங்க, வெளியே நின்றுறாங்க. அவங்க வீட்டில் இருக்கும் பொழுதே இதுக்கு இதெல்லாம் நமக்கு செட்டு இல்லைங்கிறாங்க. இது வந்து அனைவருக்கும் உள்ள சட்டம். ஏன்னா இது தடுக்கப்பட்டது, வேதனை செய்யப்படுவார்கள்ங்கிற அளவுக்கு தப்பான ஒரு விஷயம். ஃபாத்திமா நாயகி வீட்டில் இருந்தது வேதனை செய்யப்படுற விஷயம் கிடையாது. அது ஒரு விஷயத்தை பார்த்துக்கிறணும். அதே மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அதாவது அகமதுல வரக்கூடிய ஹதீஸ் என்னன்னு கேட்டால், ஒரு ஆள் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அலியை வந்து விருந்து கூப்பிட்றார். ஒரு ஆள் வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாரு, வாங்க நம்ம வீட்டுக்கு சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ண உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அலிட்ட சொல்கிற விருந்துக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க வாங்கன்னு கூப்பிட்டார். குடும்பத்தில் உள்ளவங்கள நம்ம வந்து ரசூலா சேர்த்துக்கிறோமே, நம்ம புருஷன் பொண்டாட்டி பண்ணி போகாமல் என்ன செய்வோம், நம்ம எங்கள் வாப்பாவையும் கூப்பிட்டுக்கிறோமேன்னு ஃபாத்திமா நாயகி கணவர்கிட்ட சொல்கிறாங்க. லவ் தானா தாவுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கலமானா, ரசூலுல்லாவை நம்ம கூப்பிட்டோம்னு சொன்னால் அவங்களும் நம்மளோட சாப்பிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி ஃபாத்திமா சொன்ன உடனே உடனே அவங்க ஆள் அனுப்பிவிட்டு ரசூல்லா கூப்பிட விட்றாங்க. கூப்பிட்ட உடனே அந்த வாசலில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அந்த நிலைப்படிக்கிட்டு அப்படி நின்று நின்றுட்டாங்க. நின்றா அதில் ஒரு செவத்தில் என்ன செய்கிறது, ஒரு ஒரு திரை தொங்க விடப்பட்டிருக்கிறது. அதை பார்த்தவொன்னே என்ன செய்கிறாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஏன் வந்து தி உள்ளே நுழையாமல் நிற்கிறதுல என்ன காரணம்னு கேட்குறாங்க. அப்போ இது இல்லை வந்து எனக்கு சரியாக வராது, எந்த வீட்டில் வந்து அலங்காரம் செய்யப்பட்டிருக்கோ அந்த மாதிரி வீடுகளுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்தார்கள். இதுவும் வந்து உருவப்படங்கள் உள்ளதாக வரல. இது என்னன்னு கேட்டால் இந்த அலங்காரம் உள்ள வீட்டுக்கு நம்ம போகலாம், நீங்கள் யாரும் போகாதீங்கன்னு ரசூல்லா தடுக்கவும் இல்லை. இந்த இந்த செய்தியை சொல்லும்போது மலக்குகள் வரமாட்டார்கள் என்றும் சொல்லவில்லை, வேதனை செய்யப்படுவார்கள்னு சொல்லவே இல்லை. நான் வரமாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி அலங்காரம் உள்ள வீட்டுக்கு நான் வரமாட்டேங்கிறேன், அலங்காரத்துக்கு வரமாட்டேன்னு சொன்னார்களே ஆனால் மார்க்கம் தடுத்த விஷயத்தை எப்படி போவார்கள்? அப்போ இந்த ஒரு அடிப்படை தடுத்த ஒரு விஷயம் அந்த இடத்துல நடக்குமே ஆனால் மக வீட்டில் கொடுக்குற மனைவி வீட்டில் கொடுக்குற விருந்து ஹலாலான உணவு தானே. ஹலாலான உணவாக இருந்தாலும் ஹலாலான வீடாக இருந்தாலும் இந்த மாதிரி உள்ள வேதனை செய்யப்படுற காரியம் இருந்தால் நான் வரமாட்டேன், ஏன் கூட இருந்தாலும் வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இது ஒரு விஷயமாச்சு.